வெல்கம் டு பாலகார்ஸ் இப்போ நீங்கள் பக்க கார் பார்த்தீங்கன்னா கிலா கியான் அப்படிங்கிற கியா சியாஸ் அப்படிங்கிற கார பற்றி தான் அக்கப்புறம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அந்த கார் பார்த்தீங்கன்னா கிலா சியாஸ் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் இதோட வீரியன் வேணாம் செடாக்ஸை அப்படிங்கிற வீரியன் தான் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும் இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னு இருக்காங்க அந்த காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பயப்பீங்களா சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஷேரிங் பர் உண்டோ ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு டபுள் ஏர் பேக் வந்துடும் அழகு வேல் படம் சாட்டு வந்துடும் ரிமோட் லாக் வந்துடும் சீட் கவர்லாம் மாட்டேங்குன்னு ஒரு தான் போட்டிருக்கு ரூப் ஏசியும் வந்துடும் கார் பார்க்க முடியாங்கன்னு மதியம் தர்சங்காடு சீரோடு இடத்துல தான் இந்த கார் பார்க்க முடியும் டிஎன் சீரோ ஏழு சிடி சீரோ ரெண்டு அறுபத்தாறு அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க சடாக்ஸை அப்படிங்கிற வீரியன் தான் ஓனர் வந்து ரெண்டு ஓனர் ஓரன் இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் காரோட பிரைஸ் என்ன சொன்னாங்கன்னா நாலு லட்சத்து எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க ரேட்டு குறைக்கும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பலகாரத்தை என்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி